ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்காது Zero Point Lakshmi. Urban and rural ரெண்டுமே சேர்த்து டிஆர்பி கிடச்சிருக்கு, அதை பற்றி பார்க்கலாம். ஆனால் டிஆர்பி வந்து எம்என்க்கு மட்டும் குறையலைங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப குறைஞ்சிருக்கு. டாப் ஃபைவ்லேயே வந்து நம்ம டோட்டலாக எல்லா சேனலும் கம்பேர் பண்ணும்போது டாப் ஃபைவ்ல சிறகடிக்க ஆசை வந்துடுவாங்க, இந்த முறை வரல. சரி, மகாநதி வந்து அஞ்சு புள்ளி ஒன்று ஒன்று அர்பன் அண்ட் ரூரலில் எடுத்திருக்காங்க. போன முறை அஞ்சு புள்ளி ஆறு ஏழு எடுத்திருக்காங்க. குறைவு தான், ஆனால் எல்லாருமே குறைவு தான், அதை நீங்கள் கவனிக்கணும். எட்டு புள்ளி நாலு அஞ்சு எடுத்த சிறகடிக்க ஆசை இந்த முறை எட்டு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு தான் எடுத்திருக்காங்க. இங்கே பாருங்கள், ஐயனார் துணை ரொம்பவே குறைஞ்சிருக்காங்க. ஏழு புள்ளி ஆறு நாலுலேருந்து ஆறு புள்ளி எட்டு ஒன்பது வந்திருக்காங்க. அதே மாதிரி பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூவும் ஏழு புள்ளி ரெண்டு ஆறுலேருந்து ஆறு புள்ளி ஆறு நான்கு அப்படின்னு எடுத்திருக்காங்க. அதே மாதிரியே ஆறு புள்ளி ஆறு அஞ்சு அப்படின்ட்டு சின்ன மருமகள் எடுத்தவங்க அவங்களும் ஆறு புள்ளி ரெண்டு நாலு அப்படின்னு எடுத்திருக்காங்க. அதனால் இவங்களும் குறைஞ்சிருக்காங்க. அதாவது அஞ்சு சீரியலுமே என்ன பார்க்கும்போது குறைஞ்சி தான் இருக்காங்க. ப்ரைம் டைமில் மெயினாக இருக்க சீரியல் அப்படிங்கிறது தான் போன முறையை விட. இது ஏதோ ஒரு காரணம் இருக்கலாம், மேட்ச்சு சம்திங் ஏதோ ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். ஸோ எல்லா சீரியலுமே குறைஞ்சிருக்காங்க. அதனால் டாப் ஃபைவ்ல நம்ம விஜய் டிவிலேருந்து எந்த சீரியலுமே இல்லை. அதே சமயம் சிங்கப்பெண்ணே சீரியல் இருக்கு இல்லையா, அவங்க ரொம்ப அதிகமான ஒரு டிஆர்பி அர்பன் அண்ட் ரூரல் எடுத்திருக்காங்க, பதினொன்று புள்ளி ரெண்டு ஏழு. நான் சீரியல் பார்க்கலங்க, பட் ஏதோ ஒரு பெரிய ஹை வோல்டேஜ் இருந்திருக்கலாம். ஸோ சிங்கப்பெண்ணை முதல் இடத்துலையும், ரெண்டாவது இடத்துல மூன்று முடிச்சு, மூன்றாவது இடத்துல கயல், நான்காவது இடத்துல எதிர்நீச்சல், அடுத்து அஞ்சாவது இடத்துல அன்னம் அப்படின்ட்டு. ஸோ டாப் ஃபைவ்ல விஜய் இல்லை அப்படிங்கிறது இங்கே கவனிக்கக்கூடியது. ஸோ இது ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அதை சேனல் நோட் பண்ணி அடுத்த முறை சரி பண்ணிடுவாங்க. இது அர்பன் அண்ட் ரூரலில் எப்போவுமே அர்பனில் நம்ம தான் கிங்கு. அந்த அப்டேட் வந்தால் பார்க்கலாம் என்ன இருக்குது அங்கேயும் அப்படின்ட்டு. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.